உங்ககிட்ட ஒரு ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ்க்கு உண்டான ஐடியா இருக்கு, ஆனால் அதுக்கு உண்டான இன்வெஸ்ட்மெண்ட்டு கிடைக்க மாட்டேங்குது. அப்படிங்கும்பொழுது அந்த ஒரு அந்த ஐடியாவை வந்து ஒரு பெரிய லெவலில் க்ரௌத் பண்ணுறதுக்கு முடியாமல் சிரமப்படுறீங்களா? ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், கண்டிப்பாக இது உங்களுக்கு உதவி செய்யும். ஒரு ஐடியாவை வச்சுட்டு அது ஒரு பிஸ்னஸாக கிரியேட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியும். எந்த ஒரு பெரிய பிஸ்னஸுமே ஒரு சின்ன ஐடியாவில் கிரியேட் ஆனது தான். இன்றைக்கி யூபிஐ மெத்தடாக இருக்கட்டும், ஸ்விக்கி, ஜொமேட்டோ, ரெட் பஸ், இப்படி எந்த ஒரு கான்செப்ட் ஓயோ வரைக்கும் எந்த ஒரு கான்செப்ட்டுமே ஒரு குட்டி ஐடியாவிலேருந்து கிரியேட் ஆன விஷயம்தான். ஸோ அதனால் உங்கள் ஐடியா எவ்வளோ சின்னதாக இருந்தாலுமே அதை வந்து நீங்கள் யோசித்து யோசித்து அதுக்காக ஒர்க் பண்ணுறது மூலியமாக அது ஒரு நல்ல ஸ்டார்ட் அப் பிஸ்னஸாக நீங்கள் கிரியேட் பண்ணி அதுக்குண்டான சரியான இன்வெஸ்டர்ஸை பிடிக்கலாம். சரி, அந்த இன்வெஸ்டர்ஸ் எங்கே இருக்காங்க, அவங்க யார், அவங்க எப்படிலாம் அப்ரோச் பண்ணணும் அப்படின்னா, நம்ம அப்ரோச் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம அதுக்காக எப்படிலாம் தயாராகணும் அப்படிங்கிறத கொஞ்சமாவது நம்ம ஃபீல்டு ஒர்க் பண்ணாமல் போய் நிற்க முடியாது. இப்போ நார்மலாக நீங்கள் ஒரு ஐடியா வச்சுருக்கீங்கன்னா முதல்ல ஏஞ்சல் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியங்க, அதாவது ஒரு தொழிலை தொடங்கும் பொழுது ஒரு இன்வெஸ்டர்ஸ் வேணும். நம்மகிட்ட எந்த அமௌண்ட்டுமே இல்லை, ஜீரோவில் இருக்கும். அப்போ நமக்கு ஒரு இன்வெஸ்டர்ஸ் வேணும் அப்படின்னா அந்த முதல் கட்டமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஆட்களை ஏஞ்சல் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க யாரா இருக்கலாம் அப்படின்னா, அவங்க வந்து நம்ம யாரை அப்ரோச் பண்ணாலுமே அவங்க வந்து ஏஞ்சல் இன்வெஸ்டர்ஸ் தான். முதல்ல நமக்கு தெரிஞ்ச சர்க்கிளில் தான் நம்ம எப்பவுமே அப்ரோச் பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸு கிட்ட, ரிலேஷன்ஸ்கிட்ட, இந்த மாதிரி நம்ம நெட்ஒர்க்கிங்கில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களெல்லாம் நம்ம வந்து இன்வெஸ்டர்ஸாக கேட்டு பார்ப்போம். குறைஞ்சது ரெண்டு லட்சம் பண்ணுங்க, ஒரு அஞ்சு லட்சம் பண்ணுங்கன்ட்டு. ஸோ இவங்க எல்லாருமே ஒரு ஏஞ்சல் இன்வெஸ்டர்ஸாக இருப்பாங்க. அது தெரிஞ்சவங்களா தான் இருக்கணும்ட்டு இல்லை, உங்களை நம்பி யார் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் அவங்க ஏஞ்சல் இன்வெஸ்டர்ஸாக இருப்பாங்க. அது ஓரளவுக்கு ஒரு செக்டர் ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த் அல்லது டூ இயர்ஸ் வரைக்குமே அந்த பிஸ்னஸ் நல்லபடியாக போயிட்டுருக்கு அப்படின்னா தான் ஒரிஜினலாக அந்த ஸ்டார்ட் அப்ஸ்க்கான ஒரு ஒரு plan B B investors, A செக்டாரில் இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ரெடி ஆவாங்க. உங்கள் பிஸ்னஸ் ஒரு லெவலுக்கு அப்போ தான் ரீச் ஆகும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும், அதுதான் முக்கியமான விஷயம். உங்கள் பிஸ்னஸ் வெறும் ஐடியாவாக இருந்தால் யாருமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் எங்கிட்ட வந்து கேட்குறீங்க, இந்த மாதிரி ஐடியா இருக்குது, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களான்னா நான் கண்டிப்பாக பண்ண மாட்டேன். Because அதனால எனக்கு பெனிஃபிட் என்னங்கிறத மட்டும்தான் நான் பார்ப்பேன் ஆஸ் அ இன்வெஸ்டர்ஸாக. ஸோ அப்போ உங்கள் ஐடியாவை என்கிட்ட சொல்லும்போது அதில் எந்த ஒரு தொய்வும் இல்லாமல் பக்கா பிளான், பக்கா டாக்குமெண்டேஷனே என்கிட்ட நீங்கள் ப்ரெசன்டேஷன் பண்ணணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், உங்கள் பிஸ்னஸ் ஐடியாவை அந்த பிஸ்னஸ் மாடியூலை பக்காவாக செட்டில் பண்ணுங்க, அது ஒர்க் பண்ணுங்க. இது இந்த இந்த பீரியடில் இந்த இந்த டார்கெட்டை இந்த பிரச்சனைக்கு இந்த சொல்யூஷன் கொடுக்குது, இதுக்கு காம்படேட்டர் இவங்க இருந்தாலுமே நான் இதில் எந்த அளவுக்கு ஸ்பெஷல் பண்ணியிருக்கேன், என்னால் இந்த விஷயத்தை எந்த அளவுக்கு தீர்க்க முடியும், இந்த நிறுவனம் இந்த பிரச்சனைக்கு இவ்வளோ அழகான சொல்யூஷன் கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்த நான் பார்த்த உடனே புரிஞ்சுக்கணும். அப்பதான் எனக்கு வந்து உங்க மேல ஒரு நம்பிக்கையும் இன்வெஸ்ட் பண்ணணுங்கிற தாட்ஸும் வரும். Because investment அப்படிங்கிறது ரிட்டர்ன் எடுக்கக்கூடிய ஒரு சமாச்சாரம். உங்களுக்கு யாரும் ஹெல்ப் பண்றதுக்காக இதுல யாரும் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அப்ப நீங்க உங்க ப்ராஜெக்ட் பிளானை பக்காவா டாக்குமெண்டேஷன் பண்ணி ரெடி பண்ணி வைங்க. இதுக்கு நீங்க எவ்வளவு நாள் டைம் எடுத்துட்டாலும் தப்பே கிடையாது. ஆனா அதுல எந்த கொஸ்டின்ஸுக்கும் ஆன்சர் இல்லாம இருக்கவே கூடாது.
ஸோ அது ஒன்று. தென் இன்னொன்று, இந்த மாதிரியான பிஸ்னஸ் மாடலை கிரியேட் பண்ணுறது எப்படிங்கிறதுக்கு நிறைய ஒர்க் ஷாப்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஒரு பிஸ்னஸ் இன்வெஸ்டர்ஸ் எப்படி அப்ரோச் பண்ணணும், அவங்ககிட்ட எப்படி அந்த இன்டர்வியூ கலந்துக்கிறது, அவங்ககிட்ட என்ன பேசணும் அப்படிங்கிற ட்ரைனிங் எல்லாம் நிறைய கொடுக்குறாங்க. உங்கள் ட்ரெஸ் கோட்லேருந்து, ஆக்டிவிட்டீஸ்லேருந்து, உங்களுடைய அந்த லாங்குவேஜ் வரைக்கும் அவங்க வந்து ஒர்க் ஷாப்பில் ட்ரெயின் பண்ணிப்பாங்க. நீங்கள் இந்த ஒரு குறுகிய இன்வெஸ்ட்மெண்ட்டையாவது நீங்கள் பண்ணி அதிலெல்லாம் ட்ரெயின் பண்ணி நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனல் பிஸ்னஸ் பீப்புளாக மாறினா தான் அவங்களெல்லாம் நீங்கள் அப்ரோச்சே பண்ண முடியும். ஸோ அந்த B sector, A sector investors தான் ரொம்ப இம்பார்ட்டண்டானவங்க. ஏன்னா நம்ம பிஸ்னஸை அவங்க தான் க்ரோத் பண்ணக்கூடியவங்க. தென் இன்னொன்று, இன்றைக்கி நிறைய ஸ்டார்ட் அப் கம்பெனிகளுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காகவே நிறைய ப்ரைவேட்லேயும் சரி பப்ளிக்லேயும் சரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஆட்கள் நிறைய இருக்காங்க. அவங்க தகவல்கள் எல்லாம் திரட்டி வைக்கக்கூடிய இணையதளங்கள், ஆப்பிள் நிறைய இருக்குது. இன் கவர்மெண்ட் வெப்சைட்ஸே இருக்குது. நீங்கள் கீழே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த லிங்க்லாம் கொடுக்குறோம், நீங்கள் அதை பாருங்கள். அந்த வெப்சைட்ஸ்லாம் போய் நீங்கள் உங்களுடைய ப்ரொஃபைலை, உங்களோட ஐடியாவை நீங்கள் அதில் கொடுத்தீங்கன்னா அந்த ஐடியா ஓரளவுக்கு ஒரு அந்த பேசிக் நாட் நல்லா இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிச்சுனாவே அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. அதுலேயும் இன்வெஸ்டர்ஸ் நிறைய லிஸ்ட் இருக்கும். அவங்க எல்லாமே வந்து உங்களுடைய துறைகளை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. தென் இன்னொன்று, ஒரு ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ்க்கு உண்டான இன்வெஸ்டர்ஸ் கிடைக்கிற அளவுக்கு ரெகுலர் ரொட்டீனில் இருக்கிற பிஸ்னஸ்க்கு இன்வெஸ்டர்ஸ் கிடைக்க மாட்டாங்க. நான் மளிகை கடை வைக்க போகிறேன், திரும்ப சூப்பர் மார்க்கெட் பிஸ்னஸ் பண்ண போகிறேன், ஒரு ஹோட்டல் வைக்க போகிறேன்னு ஏற்கனவே இருக்கக்கூடிய ஐடியாவை புதுசாக ஏதோ கண்டுபிடிச்ச மாதிரி போய் அங்கே நின்று உங்களுடைய நேரத்தையும் இன்வெஸ்டருடைய நேரத்தையும் நீங்கள் வீணாக்கிடாதீங்க. பட் நான் அதுக்காக இன்வெஸ்டர்ஸ் அதுக்கு கிடைக்க மாட்டாங்கன்னு சொல்லலை, அது நீங்கள் உங்களோட சர்க்கிளில் தான் தயார்படுத்திக்க வேண்டியிருக்கும். ஸோ ஆஸ் அ பிஸ்னஸ் பீப்புளாக நீங்கள் உள்ளே என்டர் ஆகணும் அப்படின்னா அந்த என்டர்பிரினர்ஷிப்க்கு உண்டான குவாலிட்டியை பட் ஒர்க் நீங்கள் வந்து டேலண்ட்டை வளர்த்திக்கணும். அதுக்கப்புறம் தான் உங்களோட இன்வெஸ்டர்ஸை நீங்கள் தேடிக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு நல்ல ஐடியாவை கிளிக் பண்ணும் பொழுது நீங்கள் அந்த த்ரீ டு சிக்ஸ் மந்த்தாக தான் அந்த பிஸ்னஸை செஞ்சு பாருங்கள். அதில் லாப நட்டங்கள் என்னங்கிறது அப்போ தான் தெரியும். அந்த பிரச்சனைக்கு சரியான சொல்யூஷன் கொடுத்துட்டோமாங்கிறதும் அப்போ தான் தெரியும். கஸ்டமரோட ஃபீட்பேக்ஸ் எல்லாம் வாங்குங்க. அந்த ஃபீட்பேக்ஸ் எல்லாம் வந்து கச இன்வெஸ்டர்ஸர் காமிங்க, பாருங்க இந்த அளவுக்கு நான் ஃபீட்பேக்ஸ் வாங்கியிருக்கேன், கஸ்டமர்ஸ்க்கு என்னோட ப்ராடக்ட்ல இந்த அளவுக்கு அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆயிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த தகவலை நீங்க பரிமாறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த இடத்துல தான் நமக்கு ஏஞ்சல் இன்வெஸ்டர்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அந்த குறைந்தபட்ச முதலீட்டை நீங்கள் முதல்ல பிஸ்னஸாக மாற்றி அதை சேல்ஸாக கன்வெர்ட் பண்ணி அந்த சேல்ஸ்லேருந்து ஒரு ப்ராஃபிட்டை எடுத்து காமிச்சா உங்களுக்கு யாரும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நிற்க போகிறதில்ல. ஸோ உங்களோட ஐடியா அது பிஸ்னஸாக மாற்றும் போது ப்ராஃபிட் பண்ணக்கூடிய ஐடியாவாக இருக்கணும். அது வந்து பல காலம் கழிச்சு ஒரு வருமானம் பண்ணும், இன்னும் பதினஞ்சு வருஷம் கழிச்சு ப்ராஃபிட் பண்ணும், இந்த மாதிரி ஐடியாக்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கெல்லாம் நிறைய பேர் ஒத்துழைக்க மாட்டாங்க. பட் அந்த ஐடியா நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு ஒத்துழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் இதுதான், உங்களோட பிஸ்னஸ் லாபம் தருதா அப்படிங்கிறது முதல்ல நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக நம்புங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு சிக்ஸ் மந்த் பீரியடாக தான் அந்த பிஸ்னஸை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ரோச் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிஸ்னஸில் நல்ல இன்வெஸ்டர்ஸ் கிடைப்பாங்க. தொடர்ந்து இன்வெஸ்டர்ஸ் ரிலேட்டடான லிங்க்கு, ஆப் டீட்டெயிலு, எந்தெந்த நிறுவனங்கள் வந்து உடனடியாக இன்வெஸ்ட்மெண்ட் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருப்பாங்க, இந்த விஷயங்களெல்லாம் ஒர்க் ஷாப்ஸ் எங்கெல்லாம் நடக்குது, இது எல்லாத்தையும் நம்ம Thozhirkalam சேனலில் அப்டேட் பண்ணிகிட்டே வருவோம். நீங்கள் Thozhirkalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்டும் உங்களுக்கு ஏதாவது நீட்ஸ் இருந்தாலும் கமெண்டில் தெரிவிங்க. நாங்கள் சரியான தகவல்களை எடுத்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு கடமைப்பட்டிருக்கோம். ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.